Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு rava laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு சின்ன டம்ளரோ இல்லை ஒரு சின்ன கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அதில் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் ஒரு 10 முந்திரி பருப்பை 2ஆக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நெய்லேருந்து இந்த முந்திரி பருப்பை வெளியில் எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் ஒரு கைப்பிடி அளவு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நெய்லேருந்து வடிச்சிட்டு இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அதனால இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து அதே நெய்யில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ரவையோட நிறம் மாறாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சரியாக இருக்கும். இதையும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயில் ப்ரௌன் கலரில் பின்னாடி இருக்கும்ல, அதை சேர்த்து துருவிடக்கூடாது. ஒயிட் கலரில் இருக்கிறத மட்டும் துருவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் லட்டு நல்லா ஒயிட் கலரில் கிடைக்கும்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்க போகிறோம். ஒரு அரை கப் அளவு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரே டைமில் எல்லா பாலையும் சேர்த்திங்கன்னா எல்லாம் சேர்ந்து கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பால்லையே ரவா வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ரவா நல்லா வெந்து அப்படியே பூ போல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை இதில் சேர்த்துக்கோங்க. ரவையோட சூட்லேயே இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ரவையோட நல்லா ஊறிடும். அப்போ லட்டு வந்து நல்லா இனிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸ்க்கு செஞ்சுக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதே போல் மீதி எல்லாத்தையும் உருட்டி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸில் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.